இன்னைக்கு திமுக என்ன கிட்னி திருடலாம் இன்னைக்கு நீ யாருமே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதாட்டிருக்குது எந்த ஆட்சியில் இது அரசாங்கம் வெளியிட்டிருக்குது இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருடி இருக்காங்க அந்த திருட்டு கும்பலை பிடிப்பதற்கு அரசாங்கமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரி நியமிக்கப்பட்டு அவர்கள் போய் சோதனை நடத்துறாங்க யாரு அதுல சம்மந்தப்பட்டிருக்கான்னா திமுக கட்சிக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவம் மருத்துவமனை பெரம்பலூர் மற்றும் சித்தார் மருத்துவமனை திருச்சி அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தம்னா மனச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் என்ற அவருடைய மருத்துவமனைங்க ஏங்க இவரெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்கி வச்சா உடல் இருக்குதெல்லாம் பாட்டு பாட்டா கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க இன்னைக்கு யாருடைய மருத்துவமனை திமுக எம்எல்ஏ அவர்களுக்கு சார்ந்த நிறுவன மருத்துவமனையில் இருந்து கிட்னி திருநீப்பட்டதாக அவர்களுடைய அறிக்கை திமுக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அறிக்கை நாம சொல்லல இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய சூழ்நிலையை கருதி அவர்கள் மருத்துவமனைக்கு போனா அங்கேயே கத்திரிக்கோல் போட்டு அழகா கிட்டு எடுத்துக்கிறான் லட்ச கணக்கில் விற்கிறான் ஆனா அந்த ஏழைக்கு குறைந்த பணம் தான் கொடுக்கிறான் இப்படிப்பட்ட அவள ஆட்சி தேவைங்களா